சென்னை மாநகருக்கு குடிநீர் வழங்கும் 4 ஏரிகளில் தேங்கியுள்ள தண்ணீரை கொண்டு இன்னும் 20 நாட்களுக்கு மட்டுமே குடிநீர் விநியோகிக்க முடியும் எனும் அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் முக்கியமான புழல் ஏரி 3300 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்டதாகும். தமிழகத்தில் பருவமழை பொய்த்ததாலும் கடுமையான வெயிலின் காரணமாகவும் இந்த ஏரி மோசமாக வறண்டு காணப்படுகிறது. தற்போது வெறும் 57 மில்லியன் கன அடி மட்டுமே புழல் ஏரியில் தண்ணீர் இருப்பு இருக்கிறது. இந்த தண்ணீரை ஜேசிபி இயந்திரம் மூலமாக கால்வாய் அமைத்து ராட்சத மோட்டார்கள் மூலமாக சென்னை குடிநீருக்காக புழல் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பப்படுகிறது. இந்த தண்ணீரும் 5 நாட்களுக்கு வெளியேற்றப்பட்டு புழல் ஏரி முற்றிலுமாக வறண்டுவிடும் நிலை உள்ளது. இதேபோல சோழவரம், பூண்டி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரிகளும் அடுத்தடுத்து முற்றிலுமாக வறண்டுவிடும் நிலையில் இருக்கின்றன. தற்போது சென்னை மாநகருக்கு குடிநீர் வழங்கும் 4 ஏரிகளும் வறண்டுவிடும் சூழ்நிலையில் இருக்கின்றன. எனவே சென்னை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் திணறி வருகின்றனர்.